மேகமெல்லாம் நல்லா வெள்ளையாக தான் இருக்கு. ஆனால் மழை பெய்யுது. இந்த பக்கம்லாம் வானமே தெரிகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் மழை பெய்யுது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. உங்கள் ஊரில் மழை ஆரம்பிச்சிருக்கா? எங்கள் ஊரில் இப்போ தான் மழையே ஆரம்பிச்சது. டெய்லி கரெக்டாக ஆறு மணிக்கு பெஞ்சிருது. இடி இல்லை, மின்னல் வரலை, அந்த தைரியத்தில் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பக்கம்லாம் நனையலை, மரம் இருக்கனால இந்த பக்கம்லாம் நனையாமல் இருக்குது. ரோட்டில் தான் விழுகுது. ம் என்னப்பா நான் எடுக்க எங்கே குறைஞ்சிட்டீங்க, கொஞ்சம் ஸ்பீடாக விழுவுங்கோ. ம் சொன்னோடனே ஸ்பீடாக கூட்டிடுச்சு, சவுண்டு கூட்டிடுச்சு. ஐயோ என்னய்யா நான் சொன்னோடனே கூட்டிட்டீங்க சவுண்டை, அவ்வளோ பவரா? டப்ப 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 டப்பன்னா சூப்பர். ம் மேலையெல்லாம் வானத்தில் மேகமே இல்லை, நல்லா ப்ளூ கலரில் இருக்குது. ஆனால் மழை பெய்யுது. உங்களுக்கு மழை பெய்யுதா? நீங்கள் எந்த ஏரியா? இங்கே மழை பெய்யுது.
வாவ், ஸ்பீடாயிடுச்சு. ஸ்பீடாக பெய்யுது குறையுது, ஸ்பீடாக பெய்யுது குறையுது. இந்த மழையிலையும் நனைஞ்சுக்கிட்டே போகிறாங்க. நீங்கள் எந்த ஏரியா? மழை கூடிடுச்சு, அதிகமாகிடுச்சு, பயங்கரமாக பெய்யுது. ஆனால் இந்த இடத்துல மழை பெய்யவே இல்லை, மரம் இருக்கனால. நீங்களாம் எந்த ஏரியா? உங்கள் ஏரியாவில் மழை பெய்யுதா? மழை ஸ்டார்டிங் ஸ்பீடாக ஆரம்பிச்சிருச்சு, பயங்கர ஸ்பீடாக ஆரம்பிச்சிருச்சு. டெய்லி இந்த நேரத்துக்கு டக்கு டக்கு டக்குன்னு வந்துடுது. செம்ம ஸ்பீடில் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழையிலையும் நனைஞ்சிட்டே பிள்ளையெல்லாம் போகுதுங்க, டியூஷன் போகுதுங்க. நம்மளை நிற்க விட மாட்டேங்குதே. ஆமாம், ஐயோ சாரெல்லாம் வெடிக்குது, ஃபுல்லாக சாரெல்லாம் அடிக்குது. நம்மளை நிற்க விடாமல் சரியான மழை பெய்யுதே. ஸ்பீடாயிடுச்சு, ரொம்ப ஸ்பீடு விழுந்துருச்சு. கட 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 கடன். மேகமே இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் மழை எப்படி வருது? முடியல. இங்கே வரைக்கும் தெரிக்குது, நம்ம மேலே எல்லாம் தெரிக்குதே. இது என்ன இவ்வளோ ஸ்பீடாக விழுகுது? ஆ கூடிருச்சு. ஆஹா, ஃபுல்லாக நினைக்க விடுதே. ஐயோ, அவ்வளோ ஸ்பீடாகிடுச்சு. என்னாச்சு திடீர்னு கட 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 கடன்னு வச்சுறீங்க? மெதுவாக தான் பெஞ்சிட்டு இருந்தீங்க, திடீர்னு ஸ்பீடை கூட்டிட்டீங்க. என்னாச்சு? கட கட கடன்னு போதுமா ஸ்பீடு? ஐயோ, நிற்க முடியலையே, தெரிக்குது. மழை சரியான மழை பெய்யுது. கட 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 கடன்னு கூடிருச்சு. ஸ்பீடு செம்ம ஸ்பீடில் போ அப்படியே நிறைஞ்சு. ஐப்பசி மாதம் அடமழை தான். ஆனால் அடமழையாக பெய்யலை. காலையிலலாம் இல்லை மழை, இப்போ தான் இருக்குது.
ஐப்பசி மாதம் அடமழை, சரியான மழை. ஆனால் என்ன, பகலெல்லாம் பெய்யாத மழை இப்போ தான் பெய்யுது. அடமழைன்னா விடாமல் பெய்யணும், எத்தனை நாள் ஆனாலும். என்ன இன்னைக்கு எந்தெந்த ஏரியாவில் லீவ் விட்டாங்க? திருப்பத்தூர், திருவள்ளூர் அந்த ஏரியாலாம் லீவா? அட மழை வந்தாலும் தாங்க முடியாது, இந்த மழையே தாங்க முடியல. அட மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுப்பா. ஐப்பசி மாதம் மழை. இந்த மழையிலையும் கொடை பிடிச்சி போகிறாங்க. மழை எப்போ விடும்? இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. ம் சொல்ல சொல்ல குஷியாக விழுகுது. உங்களை தான் வீடியோ எடுக்கேன்னு குஷியாக விழுகுறீங்களா? சரி, ரொம்ப குஷியாயிட்டீங்களோ மழையே? நல்லா குஷியாக மழை விழுகுது. நல்லா ஸ்பீடாயிடுச்சு, பயங்கர ஸ்பீடு. இதுக்கே தண்ணி தேங்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே எங்கெல்லாம் அடமழை பெய்யுது? உங்கள் ஏரியாவில் அடமழை பெய்யுதா? ஐப்பசி மாதம்னாலே அடமழை தான், விடாமல் பெய்யும்பாங்க. இதுக்கு இது எப்போ குறையுன்னே தெரில. உங்கள் ஏரியாவில் இந்நேரம் மழை பெய்யுதா? உங்கள் ஏரியாவில் மழை பெஞ்சா சாட் பண்ணுங்க. கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ம் என்ன குறைச்சிட்டிங்க? சரி, நாங்களும் போயிட்டு வரோம். நீங்களும் ஸ்பீடாக குறைச்சிட்டீங்க.